நீலகிரி மாவட்டம் முதுமலை முக்கூர்த்தி தேசிய பூங்கா, ஆனைமலை புலிகள் காப்பகம், வால்பாறை உள்ளிட்ட பகுதிகளில் நம் மாநில விலங்கான வரையாடுகள் அதிகளவில் உள்ளன. முக்கூர்த்தியில் 2018ஆம் ஆண்டு நடந்த கணக்கெடுப்புப்படி 568 வரையாடுகள் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. புல்வெளி பகுதிகளை வாழ்விடமாக கொண்ட இவை தற்போது அழியும் வனவிலங்குகள் பட்டியலில் இடம்பெற்றுள்ளன. புல்வெளிகள் பகுதியில் ஆக்கிரமிப்பு, வெளிநாட்டு களை செடிகள் அதிகரிப்பு, வனத்தீ போன்ற காரணங்களால் இவற்றின் வாழ்விடம் சுருங்கிவிட்டது. அழிவின் விளிம்பில் உள்ள இவற்றை பாதுகாக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. வரையாடுகளை பாதுகாக்க 2022இல் தமிழக அரசு 25 கோடியே 14 லட்சம் ரூபாய் ஒதுக்கியது. திட்டத்தின் கீழ் வரையாடுகள் குறித்து ஆய்வு செய்தல், நோய் கண்டறிதல், வரையாடு வாழ்விடமான புல்வெளிகளை மீட்டெடுத்தல், மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்துவது உள்ளிட்ட திட்டங்களை செயல்படுத்தியுள்ளனர். வரையாடுகள் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் அக்டோபர் 7ஆம் தேதியான இன்று வரையாடு உரையாடல் தினத்தை வனத்துறையினர் கடைபிடித்து வருகின்றனர். இந்நாளில் அனைத்து பகுதிகளிலும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. பிரகிருதி அறக்கட்டளை நிறுவனர் சுகுமாரன் கூறுகையில், நீலகிரி வரையாடு பாதுகாப்பு திட்டத்தை மாநில அரசு செயல்படுத்தி வருவது வரவேற்கக்கூடியது. அதேவேளையில் ஆக்கிரமிப்பில் உள்ள இதன் வாழ்விடங்களை மீட்டெடுக்க வேண்டும். மக்கள் ஒத்துழைப்புடன் வாழ்விடங்களை பாதுகாப்பதன் மூலம் வரையாடுகளை அழிவிலிருந்து பாதுகாக்க முடியும் என்றார்.